சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பிரதமருக்கு பணைய கைதிகளை விடுவிப்பதை விட அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதில் அதிக ஆர்வம் இருப்பதாக குற்றம் சாட்டும் இஸ்ரேலியர்கள், நாடு தழுவிய அளவில் பாலஸ்தீன ஆதரவு பேரணிகளை நடத்திய ஏமன் மக்கள், ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையேயான ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தை முடிவு, ஈரான் அமெரிக்கா அணு ஒப்பந்த பேச்சுவார்த்தை முக்கிய அம்சமாக யுரேனியம் மேம்பாடு, ஷராவின் அழுத்தத்தின் கீழ் சிரியாவை விட்டு வெளியேறும் ஈரான் ஆதரவு பெற்ற பாலஸ்தீன குழுக்கள், ரஷ்யா உக்ரைன் இடையே மிகப்பெரிய அளவில் போர்க்கைதிகள் பரிமாற்றம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். சேனல் 12 ஒளிபரப்பான ஒரு புதிய கருத்து கணிப்பின்படி பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போரை வெல்வதை விட அல்லது பணைய கைதிகளை விடுவிப்பதை விட அதிகாரத்தில் நீடிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகிறார் என்று நம்புகிறார்கள். நெதன்யாகுவின் முக்கிய குறிக்கோள் என்ன என்று கேட்டதற்கு 55% பேர் அதிகாரத்தில் நீடிப்பதாகும் என்றும், 36% பேர் பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதாகவும் என்றும், 9% பேர் உறுதியாக தெரியவில்லை என்றும் கூறியிருக்கிறார்கள். ஏன் இன்னொரு பணைய கைதி ஒப்பந்தம் நடக்கவில்லை என்று கேட்டதற்கு பதிலளித்தவர்களில் 53% பேர் அரசியல் காரணங்களையும், 38% பேர் நியாயமான காரணங்கள் என்றும், 9% பேர் உறுதியாக தெரியவில்லை என்றும் கூறியிருக்கிறார்கள். வியாழக்கிழமை தனது உயர்மட்ட உதவியாளர்கள் கத்தார் சார்பாக பணியாற்றுவது குறித்து தனக்கு தெரியாது என்று நெதன்யாகு கூறிய போது அதை நம்புகிறீர்களா என்று கேட்டபோது 58% பேர் நம்பவில்லை என்றும், 30% பேர் நம்புகிறார்கள் என்றும், 12% பேர் உறுதியாக தெரியவில்லை என்றும் கூறியுள்ளனர். இதற்கிடையே காசாவில் உள்ள பாலஸ்தீனர்களுடன் தங்கள் ஒற்றுமையை வெளிப்படுத்தவும் ஏமன் மீதான இஸ்ரேலிய ராணுவ ஆக்கிரமிப்பை கண்டிக்கவும் லட்சக்கணக்கான ஏமன் மக்கள் வெள்ளிக்கிழமை முக்கிய நகரங்களில் பேரணி நடத்தி இருக்கிறார்கள். பாலஸ்தீன பிரச்சினையில் ஏமனின் நிலைப்பாடுகளின் ஸ்திரத்தன்மையை வலியுறுத்தி காசாவிற்கு ஆதரவாக வெள்ளிக்கிழமை சனாவில் உள்ள அல் சஃபீன் சதுக்கத்தில் மில்லியன் கணக்கான மக்கள் மனித புயலாக குவிந்திருக்கிறார்கள். சனாவின் மிகப்பெரிய சதுக்கத்திலும் அதை சுற்றியிருக்கின்ற தெருக்களிலும் ஏமனின் ஹவுத்தி தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுத்தியின் வேண்டுகோளின் பேரில் சதுக்கத்தில் ஒரு பெரிய கூட்டம் கூடியது. காசா குடியிருப்பாளர்களின் இனப்படுகொலை மற்றும் பட்டினி குறித்து அரபு உலகம் மௌனம் காப்பதை கண்டித்தும் காசா பகுதியில் பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தடுக்க இஸ்லாமிய உலகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஏமன் மற்றும் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தி கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான ஏமன் ஆயுதப்படைகளின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களையும் எழுப்பியிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான ஏமன் ஆயுதப்படைகளின் ராணுவ நடவடிக்கைகளை நாங்கள் அங்கீகரிக்கின்றோம். அது இஸ்ரேல் மீது மரண அடிகளை ஏற்படுத்தி இருக்கிறது. காசாவில் இஸ்ரேலிய ஆட்சியின் கொடூரமான குற்றங்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்கவும் ஒரு நிலைப்பாட்டையும் நடைமுறை நடவடிக்கையை எடுக்கவும் இஸ்லாத்தை நாங்கள் அழைக்கிறோம் என்றும் ஏமன் ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஒரு அறிக்கையில் மேலும் தெரிவித்திருக்கிறார்கள். மறுபுறம் ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையிலான ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தையின் முடிவில் அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைக்கான தேதி மற்றும் இடம் நிர்ணயிக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பஹாய் தெரிவித்திருக்கிறார். ரோமில் ஐந்தாவது சுற்று ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்தன. இந்த சுற்றில் அமெரிக்காவின் கொள்கை ரீதியான நிலைப்பாடுகளை மீண்டும் தெளிவாகவும் வெளிப்படையாகவும் விளக்கப்பட்டன. பேச்சுவார்த்தைகள் அமைதியான மற்றும் தொழில்முறை சூழ்நிலையில் நடைபெற்றன என்று வெள்ளிக்கிழமை மாலை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் இஸ்மாயில் பஹாயி பதிவிட்டிருக்கிறார். ஓமானி வெளியுறவு அமைச்சர் தடைகளை சமாளிப்பதற்கான தீர்வுகள் மற்றும் யோசனைகளை முன்மொழிந்தார். அவற்றின் வரையறைகள் மற்றும் அச்சுக்கள் இந்த சுற்றில் ஆராயப்பட்டன என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இத்தாலிய தலைநகர் ரோமில் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து ஈரானும் அமெரிக்காவும் ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தையை நேற்று நடத்தின. முந்தைய சுற்றுக்களைப் போல வெள்ளிக்கிழமை நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் மத்திய கிழக்குக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தை குழுக்களை தலைமை தாங்கியமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானின் அணுத்திட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்கா மற்றும் ஈரானிடையே ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தைகள் இத்தாலியின் ரோம் நகரில் நடைபெற்ற போது யுரேனியம் மேம்பாடு இந்த பேச்சுவார்த்தைகளில் முக்கிய குழப்பமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா எந்த ஒரு நிலையிலும் ஈரான் யுரேனியத்தை மேம்படுத்த முடியாது என்றும் ஒப்பந்தம் பெற விரும்பினால் அது நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. இதற்கு பதிலளித்த ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி யுரேனியம் மேம்பாடு இல்லையெனில் ஒப்பந்தமே கிடைக்காது என தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தையில் ஓமானின் வெளியுறவு அமைச்சர் பத்ர் அல் புசாய்தியும் நடுவராக ஈடுபட்டிருக்கிறார். யுரேனியம் மேம்பாட்டை 3.67% அளவில் தொடரலாம் என்ற யோசனையை முன்வைத்திருந்தாலும் தற்போது அமெரிக்க நிலைப்பாடு முற்றிலும் எதிராக மாறியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதல் செய்வதற்கான மிரட்டல்களை தொடர்ந்தால் ஈரான் சிறப்பு நடவடிக்கைகள் எடுப்பதாக எச்சரித்திருக்கிறது. அதே சமயம் நாட்டின் கடுமையான பொருளாதார சிக்கல்களில் இருந்து மீள்வதற்கு ஈரானுக்கு ஒரு ஒப்பந்தம் மிக அவசியமாக இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே சிரியாவில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற பாலஸ்தீன குழுக்களின் தலைவர்கள் முன்னாள் ஜனாதிபதி பசார் அல் அசாத்தை டிசம்பரில் வெளியேற்றுவதற்கு தலைமை தாங்கிய அகமது அல் சாராவின் ஆட்சியின் அழுத்தத்தின் கீழ் சிரியாவை விட்டு வெளியேறிவிட்டதாக பாலஸ்தீன வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. டமாஸ்கஸ் மீதான அமெரிக்காவின் தடைகளை நீக்குவதற்கான நிபந்தனையாக பாலஸ்தீன குழுக்களை சாரா கடுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற வெள்ளை மாளிகையின் கோரிக்கைக்கு மத்தியில் ஆயுதமேந்திய பிரிவுகளின் வெளியேற்றம் நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஜிகாதி கடந்த காலத்தின் காரணமாக ஜாரா மீது இஸ்ரேலிய தலைவர்கள் ஆழ்ந்த சந்தேகம் கொண்டிருந்த போதிலும் சிரியாவின் புதிய ஆட்சி இரு நாடுகளுக்கும் இடையே சாத்தியமான இயல்பாக்கம் குறித்து இஸ்ரேலுடன் மறைமுக பேச்சுவார்த்தைகளை நடத்தியதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் இருக்கின்றன. அசாத்தின் ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு சிரியாவை விட்டு வெளியேறிய ஈரான் ஆதரவு பெற்ற பாலஸ்தீன குழுவின் தலைவர் பெயர் வெளியிட விரும்பாத நிலையில் ஈரானிடமிருந்து ஆதரவை பெற்ற பாலஸ்தீன குழு தலைமையின் பெரும்பகுதி டமாஸ்கஸை விட்டு லெபனான் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று விட்டதாக கூறினார். டமாஸ்கஸில் இன்னுமுள்ள மற்றும் ஒரு பிரிவு தலைவர் இதை உறுதிப்படுத்தியும் இருக்கிறார். அதேவேளை டமாஸ்கஸில் உள்ள மூன்றாவது பாலஸ்தீன பிரிவு வட்டாரம் ஒன்று அசாத் தூக்கி எறியப்பட்ட பிறகு எங்கள் உறுப்பினர்களின் ஆயுதங்களை நாங்களே சேகரித்து ஒப்படைத்தோம், ஆனால் அதிகாரிகளின் அங்கீகாரத்துடன் பாதுகாப்பிற்காக தனிப்பட்ட இலகுரக ஆயுதங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளுக்கிடையில் மிகப்பெரிய அளவிலான போர்க்கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பெரிய அளவில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகின்ற இந்த போரில் இரு நாடுகளுக்கும் இடையில் மிகப்பெரிய அளவில் போர்க்கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதாக அதிபர் ட்ரம்ப் நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் கூறியிருக்கின்ற அவர், ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையில் மிகப்பெரிய அளவில் போர்க்கைதிகள் பரிமாற்றம் முடிவடைந்திருப்பதாக கூறியுள்ளார். மேலும் இது பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்குமா என்ற கேள்வியையும் அவர் அந்த பதிவில் முன்வைத்திருக்கிறார். ஆனால் இரு நாடுகளுக்கிடையில் போர்க்கைதிகள் பரிமாற்றம் நேற்று காலை முதல் நடைபெற்று வருவதாகவும் அது இன்னும் முடிவுக்கு வரவில்லை எனவும் உக்ரைன் உயரதிகாரி ஒருவரும் தெரிவித்திருந்தார். இந்த புதிய நடவடிக்கைகள் பற்றி ரஷ்யா இதுவரை எந்தவிதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக கடந்த வாரம் முதல் முறையாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் அதிகாரிகள் துருக்கியில் நேரடி அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். வெறும் 2 மணி நேரம் மட்டுமே அந்த சந்திப்பு நடைபெற்ற போதும் இரு நாடுகளும் போர்க்கைதிகளின் பரிமாற்றத்திற்கு ஒப்புக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.